மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலையில் மாற்றங்கள் இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் கேர் கொஞ்சம் பண்ணணும். படிப்பில் கொஞ்சம் தடைகள் இருந்தால் நீங்கும். எமோஷனில் கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேட்ச் ஒர்க் அப்படிங்கிறது நிறைய இருந்துட்டு இருக்கு. வந்து காமெடியாக சொல்கிற மாதிரி பூரா புக் பேட்ச் ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி பேட்ச் ஒர்க் கொஞ்சம் இருக்குது. எந்தெந்த விஷயங்கள்லாம் பாதியில் பாதியில் நிற்குதோ அது எல்லாத்தையுமே இந்த வாரத்தில் முடிக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷம்னு பார்த்தோம்னா 80%, பொருளாதாரம்னு பார்த்தா 75%. ரிஷபத்துக்கு பார்த்தோம்னா இன்கம் சோர்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஏதாவது அப்ரூவல் கிடைக்க வேண்டியதாக இருந்தால் அப்ரூவல் கிடைக்கும். சண்டை அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா தீர்வுங்கிறது கிடைக்கும். சந்தோஷங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். கோபங்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாவது, ஆசை அப்படிங்கிறது அதிகமாக இந்த காலகட்டத்தில் வரும். எதுக்கு தேவையோ அதுக்கு ஆசைப்பட்டு அதை பயன்படுத்திக்கங்க. பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 80%, சந்தோஷம்னு பார்த்தா 70%. மிதுனத்துக்கு பார்த்தோம்னா கணவன் மனைவி இடையே உண்டான சண்டை சச்சரவு அப்படிங்கிறது நீங்கும். போன வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். லேட்டராக எந்தெந்த ப்ராசஸ்லாம் லேட்டாக போயிட்டு இருக்கோ அந்த ப்ராசஸ்ங்கிறது சரியாகும். ஹெல்த்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகும், அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தனப்பிராப்தம்ங்கிறது இருந்துட்டு இருக்கு. சந்தோஷம்னு பார்த்தா 70%, பொருளாதாரம்னு பார்த்தா 85%. கடகத்துக்கு பார்த்தோம்னா லவ் அப்படிங்கிறது பார்த்தா எல்லா வகையிலும் கன்ஃபார்ம் ஆகிடும். ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தா சால்வ் ஆகிடும் இந்த வாரத்தில். ஃபேமிலியில் ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். டைமிங் பார்த்தோம்னா செம்ம டைமிங்கில் இருக்குது. எதாக இருந்தாலும் சாதிக்கலாம். ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஐடியா இருந்தது, ஒரு நியூ விஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டாம். சந்தோஷம்னு பார்த்தா 75%, பொருளாதாரம்னு பார்த்தா 80%. சிம்மத்துக்கு பார்த்தோம்னா வேலை மாறும், இடம் மாறும். எப்படி ஏதாவது போடுறதா இருந்தால் இந்த காலகட்டத்தில் போடுறதுக்குண்டான சூழ்நிலைங்கிறது இருக்கும். சைலண்ட்டாக ஏதாவது ப்ராஜெக்ட் சக்ஸஸ் செஞ்சு அதை சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஹெல்த் பார்த்தா கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகும். ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சியஸாக இருக்கணும். சந்தோஷம்னு பார்த்தா 80%, பொருளாதாரம்னு பார்த்தா 70%. கன்னிக்கு பார்த்தோம்னா ஃபேமிலி ப்ராப்ளம் அப்படிங்கிறது சால்வ் ஆகும். ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் எதாவது இருந்தால் சால்வ் ஆகும். எதிரியே நண்பனாக மாறுறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. ஹெல்த்துங்கிறது நல்லா இம்ப்ரூவ் ஆகும். எல்லாமே நல்லா இருந்துட்டு இருக்கு கன்னிக்கு. சந்தோஷம்னு பார்த்தா 80%, பொருளாதாரம்னு பார்த்தா 80%. துளாராசியை பார்த்தோம்னா கடன் அப்படிங்கிறது க்ளோஸ் ஆகும். விட்டு போன காரியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சியஸ் அதிக அளவில் தேவைப்படுது. ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இருந்துன்னு இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. சந்தோஷம்னு பார்த்தா 70%, பொருளாதாரம்னு பார்த்தா 90%.
விருச்சிகத்துக்கு பார்த்தோம்னா பூர்வீக சொத்து அப்படிங்கிறது வந்து சேரும். வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கும். இதுதான் பாதை அப்படிங்கிறது என்னங்கிறது இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கும். ஒரு தெளிவு அப்படிங்கிறது இருக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. லவ் ரிலேஷன்ஷிப்ல வந்து ரொம்ப ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துருக்கு. அந்யோன்யம் அதிகமாகும். சந்தோஷம்னு பார்த்தா 85%, பொருளாதாரம்னு பார்த்தா 85%. தனுஷை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மூலயமா செலவு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஹெல்த்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 4-5 ஏதாவது டெம்பிள் விசிட் பண்ற மாதிரி அடிக்கடி டெம்பிள் விசிட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். நேட்டிவ் பிளேஸுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் மனசு திருப்தி அப்படிங்கிறது இருக்கும். யாராச்சும் வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா வீட்டுக்கு ஊருக்கு போய் திருப்பி ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனசு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். சந்தோஷம்னு பார்த்தா 70%, பொருளாதாரம்னு பார்த்தா 85%. மகரத்துக்கு பார்த்தோம்னா மேரேஜ் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகும். மேரேஜ் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துன்னு இருக்கு. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தால் தாராளமாக ஆரம்பிக்கலாம். லிக்விட் பிஸ்னஸ், அதாவது திரவ சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், பால் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஜூஸ் பிஸ்னஸாக இருக்கட்டும், அது மாதிரி ஏதாவது லிக்விட் பிஸ்னஸாக இருந்தால் தாராளமாக ஆரம்பிக்கலாம். எல்லா விதமான ப்ராப்ளமும் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான நேரமாக இந்த காலகட்டம் மகர ராசிக்கு இருந்துட்டு இருக்கு. சந்தோஷம்னு பார்த்தா 85%, பொருளாதாரம்னு பார்த்தா 85%. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் is wealth. ஹெல்த்தை நல்லா பார்த்துக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அவசர கடன் வாங்க வேண்டாம். ஓல்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாவது கையை விட்டு நம்மள்கிட்ட போனது இருந்ததுன்னா அது திருப்பியும் வந்து சேரும், அதை பயன்படுத்திக்கோங்க. ஃபேமிலியில் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது அதிக அளவில் இன்க்ரீஸ் ஆகும். ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தால் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. புது ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய காலம் இது கிடையாது. இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வைங்க. மற்றபடி பார்த்தோம்னா சந்தோஷம்னு பார்த்தா 80%, பொருளாதாரம்னு பார்த்தா 95%. மீனராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு வகையில வந்து கிஃப்டோ ஏதாவது ஒரு பொருள் வந்து நம்மள லக்கா வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. மீடியா இண்டஸ்ட்ரியில இருந்தீங்க அப்படின்னா நல்ல காலகட்டமா இருக்கு. ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சியஸ் இருக்கணும். ஃபேமிலி ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சியஸ் இருக்கணும். ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தால் சால்வ் ஆகும். மற்றபடி ஆல் குட். சந்தோஷம்னு பார்த்தா 70%, பொருளாதாரம்னு பார்த்தா 70%. நவம்பர் மாதத்தோடைய முழு பலன் வேணும்னா கீழே லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக பாருங்க.